வனக்காளி பேச்சியாத்தா பேசுகிறேன், கவனமாக கேளு குழந்தை. பிள்ளை இல்லைன்னு கவலையில் இருக்கிறியா? நான் சொல்கிற அருள் வாக்கை கேளு. என் அருளால் கூடிய சீக்கிரம் உனக்கு ஒரு கரு நிற்கும். அழகான குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கும். நான் சொன்ன சொல்லு பளிச்சா 5 படி அரிசி, 5 அச்சு கருப்பட்டி, பூ மிளகுன்னு மருத்துவச்சி கூலியா என்னை தேடி வந்து கொடு. குழந்தை பேர் கிடைக்காதான்னு ஏங்கி தவிக்கிற உனக்கு இந்த வனக்காளி பேச்சியாத்தா ஆறுதலா அருள்வாக்கு சொல்ல வந்திருக்கேம்மா. அரச மரமும் வேப்ப மரமும் இணைந்து இருக்கிற ஆலயத்துல 48 நாள் தொடர்ந்து 108 முறை சுத்தி என்னை மனசார நினைச்சி நல்லெண்ணெய் விளக்கு போடும்மா. உனக்கு சீக்கிரமே கரு உண்டாகி சிக்கல் இல்லாம பிரசவமாகி அழகா ஆரோக்கியமா குழந்தை ஒன்று பிறக்குமா என நம்பு.
போற கோயில் எல்லாம் பாக்குற சாமி கிட்ட எல்லாம் 3 மாசம் முடிஞ்சும் மூச்சூடு ஆறியும் நிரம்பின வயிறு வத்தி போக காரணம் கேட்டு நிக்கிற. ஒண்ணும் கலங்காத, மனச விட்டுட்டா காரியம் கெட்டு போகும். உனக்கு நிச்சயமா வாரிசு உண்டும்மா. இந்த பேச்சு வாக்கு பொய்யாகாது. எல்லையில நிக்கிற வீரமா கருப்ப எப்பவும் உன் கூட துணை நிப்பான்.
குழந்தை வரம் வேண்டும் உனக்கு. இந்த மருத்துவச்சி வனக்காளி பேச்சியாத்தா கொடுக்கிற வாக்குறுதி இது. உன்னை அம்மான்னு அழைக்க, உன் மடியில தவழ அழகான ஆரோக்கியமான குழந்தை நிச்சயம் பொறுக்கும். நான் சொல்றத முழு மனசா நீ நம்பணும், அதை நீ ஏத்துக்கணும். உனக்கு என் அருளால குழந்தை பிறக்கும்னு ஆணித்தரமா நீ நம்பணும். அந்த நம்பிக்கை ரொம்ப தூய்மையா இருக்கணும்.